Sin x இன் விரிவை x minus pi by 4 அடுக்குகளாக முதல் மூன்று பூஜ்ஜியமற்ற உறுப்புகள் வரை காண்க. ஸோ நமக்கு இந்த மாதிரி டேர்ம்ஸ் வரணும் அப்படின்னா நாம வந்து அது டெய்லரின் விரிவை தான் வந்து பயன்படுத்தணும். ஸோ இங்கே வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம் டெய்லரின் விரிவுக்கு. டெய்லரின் ஃபார்முலா என்னது? F of x is equal to நமக்கு என்னது x minus pi by 4 இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது f of pi by 4 plus f dash of pi by 4 divided by 1 factorial பெருக்கல் x minus pi by 4 plus f double dash of pi by 4 divided by 2 factorial x minus pi by 4 the whole square plus etc. Okay, so நமக்கு அதுக்கு தேவையான டேர்ம்ஸ்லாம் இங்கே கண்டுபிடிக்கலாம். இங்கே வந்து என்னது f of x, அடுத்து ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ், அதுக்கப்புறம் செகண்ட் டெரிவேட்டிவ், அதுக்கப்புறம் தேர்ட் டெரிவேட்டிவ், அதுக்கப்புறம் ஃபோர்த் டெரிவேட்டிவ் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஃபங்க்ஷன் வந்து என்னது நமக்கு sin x. Sin x differentiate பண்ணால் நமக்கு cos x கிடைக்கும். cos x differentiate பண்ணால் மைனஸ் sin x கிடைக்கும். sin x differentiate பண்ணால் cos x கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ஸோ இது வந்து என்னது மைனஸ் cos x. Okay, அடுத்து cos x differentiate பண்ணால் minus sin x. So minus minus plus ஆயிரும். ஸோ ப்ளஸ் sin x நமக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ நமக்கு எங்கே தேவை வேல்யூ அப்படின்னா வந்து x is equal to pi by 4. So நமக்கு pi by 4 அப்படிங்கிறது 45 டிகிரி. நமக்கு என்னது sin pi by 4 is equal to root 2 by 2. Okay, அதே போல் cos pi by 4 என்னது நமக்கு ரூட் 2 பை 2 அப்படின்னு தெரியும். ஸோ இப்போ வந்து ஃபில் பண்ணலாம். ஸோ sin pi by 4 என்னது இங்கே ரூட் 2 பை 2, காசுக்கும் ரூட் 2 பை 2, இங்கே minus sin, so minus root 2 by 2, இங்கே minus cos, so minus root 2 by 2, இங்கே சைனுக்கு ப்ளஸ் ரூட் 2 பை 2. இப்போ என்ன பண்ணலாம்னா இதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது என்னது நமக்கு sin x equal to f of pi by 4 என்னது ரூட் 2 பை 2 ப்ளஸ் இங்கே எஃப் டேஸ்ங்கிறது அதுவும் ரூட் 2 பை 2 டிவைடட் பை 1 ஃபேக்டோரியல், இங்கே x minus pi by 4. Okay, plus அதுக்கப்புறம் நமக்கு என்னது இங்கே ப்ளஸ் கிடையாது மைனஸ். ஓகே, ஏன்னா அடுத்த டைம் என்னது டபுள் டெரிவேட்டிவ்ல மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸ் ரூட் 2 பை 2 டிவைடட் பை 2 ஃபேக்டோரியல், இங்கே x minus pi by 4 the whole square, அதுக்கப்புறம் என்னது மைனஸ் தான், அதுவும் என்னது ரூட் 2 பை 2 டிவைடட் பை 3 ஃபேக்டோரியல், இங்கே x minus 4 the whole cube. Okay, அதுக்கப்புறம் நமக்கு ப்ளஸ். ஸோ இப்போ வந்து என்னது நம்ம இதை சிம்பிளிஃபை பண்ணி எழுதலாம். So sin x is equal to நமக்கு ரூட் 2 பை 2 வந்து காமனாக இருக்குது, அதை எடுத்துக்கலாம். ஸோ ரூட் 2 பை 2 எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன இருக்குங்க 1 ப்ளஸ் இங்கே x minus pi by 4 divided by 1 factorial, அதுக்கப்புறம் நமக்கு என்னது Minus x minus pi by 4 the whole square divided by 2 factorial. அதுக்கப்புறம் நமக்கு என்னது? Minus x minus pi by 4 the whole power 3 divided by 3 factorial. Okay, அதுக்கப்புறம் ப்ளஸ் எக்ஸட்ரா. ஸோ இதுதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.